Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் டெய்லி இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. முழு நாளும். All day, all day. நான் அதை சரியாக உச்சரிக்கிறேனா? Am I pronunciation it correctly? Am I pronunciation it correctly? அவன் இங்கே இல்லை. He is not here. He is not here. வேறு ஏதாவது வேண்டுமா? Do you need anything else? Do you need anything else? இது என்னுடைய முகவரி. Here is my address. Here is my address. அவங்க இன்னைக்கு வராங்களா? Are they coming today? Are they coming today? அது எல்லாம் ஒன்றுதானா? Is it all the same? Is it all the same? உங்களுக்கு ஏதாவது ஒவ்வாமை இருக்கா? Are you allergic to anything? Are you allergic to anything? உனக்கு உதவி வேண்டுமா? Do you need help? Do you need help? நீங்க ஆங்கிலம் பேசுவீர்களா? Do you speak English? Do you speak English? எனக்கு கொஞ்சம் நேரம் கொடு. Give me some time. Give me some time. உங்களுக்கு பசிக்குதா? Are you hungry? Are you hungry? நீங்க தயாரா? Are you ready? Are you ready? நான் அந்த விஷயத்தை சமாளிக்கிறேன். I will handle it. I will handle it. உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? Are you sick? Are you sick? நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? Are you sure? Are you sure? நீ இன்று வேலை செய்கிறாயா? Are you working today? Are you working today? நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. You are very lucky. You are very lucky. வியாபாரம் நன்றாக இருக்கு. Business is good. Business is good. எனக்கு கால் பண்ணுங்க. Call me. Call me. போலீஸை கூப்பிடுங்க. Call the police. Call the police.
நான் இங்கே இணையத்தை அணுக முடியுமா? Can I access the internet here? Can I access the internet here? கொஞ்சம் பணம் கடனாக வாங்கலாமா? Can I borrow some money? Can I borrow some money? உனக்கு வேற வழியே இல்லை. You have no choice. You have no choice. நான் எல்லாவற்றையும் விளக்குறேன். I will explain everything. I will explain everything. இப்போதான் வந்தேன். Just now I came. Just now I came. பிறகு அழைக்க முடியுமா? Can you call back later? Can you call back later? நான் வீட்டுக்கு போகணும். I want to go home. I want to go home. இதை சரி செய்ய முடியுமா? Can you fix this? இதை சரி செய்ய முடியுமா? Can you fix this? எனக்கு காட்ட முடியுமா? Can you show me? Can you show me? அமைதியாக உட்காரு. இதை எப்படி இங்கிலீஷ் சொல்லணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.